ஓய்வாக இருக்கும் நேரத்தில் ஓவியம் வரைந்து பழகலாம். ஓவியங்கள் வரைந்து அதற்கு வண்ணம் தீட்டும் போது மன அழுத்தம் குறைகிறது. மேலும் நம்முடைய கற்பனை திறன் வளர்கிறது. அப்படிப்பட்ட ஓவியங்கள் நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு மற்றும் தனி நபரின் தனிப்பட்ட அனுபவங்கள் மற்றும் கற்பனைகளை பிரதிபலிக்கும் வண்ணம் இருக்கின்றன. இன்னும் சொல்ல போனால் பண்டைய கால ஓவியங்கள் வரலாற்று சின்னங்களாக பாதுகாக்கப்படுகின்றன. அப்படிப்பட்ட ஓவியங்களையும் அதன் சிறப்புகளையும் காட்சிப்படுத்துகிறது இந்நிகழ்ச்சி. மக்கள் வணக்கம், இது சன்னலுக்கு வெளியே. இன்றைய சன்னலுக்கு வெளியே நிகழ்ச்சிக்காக சென்னை மயிலாப்பூர்ல அமைந்திருக்கக்கூடிய soul spice art gallery யில நடைபெறக்கூடிய ஓவிய கண்காட்சிக்கு தான் வந்திருக்கோம். இங்க இருக்கக்கூடிய ஓவியங்களை ரசித்து பார்ப்பது மட்டும் இல்லாம அந்த ஓவியங்களுடைய சிறப்பு அம்சங்கள் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்ப நாம பார்க்க போற முப்பத்தி ரெண்டு ஓவியங்களையும் முப்பத்தி ரெண்டு ஓவியர்கள் வந்து வரைஞ்சிருக்காங்க. இந்த வரைபடங்களை பத்தி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் செந்தில்குமார்.
வணக்கம்.
இந்த ஓவியங்களுடைய சிறப்பு விஷயங்கள் பத்தி சொல்லுங்க. இப்போ முப்பத்தி ரெண்டு பேர் வந்து வரைஞ்சிருக்காங்க இல்லையா? ஒவ்வொரு ஓவியத்துக்கும் ஒரு ஒரு தனித்தனி சிறப்புகள் இருக்கும். பொதுவாகவே இங்க இருக்கக்கூடிய ஓவியங்களுடைய சிறப்புகள்னா நீங்க என்ன சொல்வீங்க?
சிறப்பு இந்த சென்ஸ் இது வந்து சவுத் இந்தியாவிலேருந்து முப்பத்தி ரெண்டு செலக்ட் பண்ண art ஓவியர்களோட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது சோர்சிங் சொல்கிறதே பெரிய கடினமான விஷயந்தான். இதுக்கு எங்களுக்கு ஒரு வருடம் ஆச்சு. இந்த gallery வந்து ஒன்பது வருடம் பழமையான gallery. இதை ரன் பண்ணுறது என் பேர் செந்தில்குமார் அண்ட் மிஸ்டர் இர்ஃபான். இர்ஃபானுக்கு நாற்பது வருட அனுபவம் இந்த art ஃபீல்டில் இருக்குது. ரொம்ப இந்த ஓவியங்களுக்காக முன்னுரிமைப்பட்டது மட்டும் இல்லை, இதை எப்படி முன்னு நிறுத்தலான்றது. இவர் ஆந்தனி தாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இவர் எக்ஸ் பிரின்ஸிபலாக இருந்தார் சென்னை காலேஜில் எழுபதுகள்லேருந்து எண்பதுகளில். இவரோட ஓவியங்கள் பார்த்தீங்கன்னா ராஜா ரவிவர்மா மாதிரி ஃபிகரேட்டிவ்க்கு முக்கியத்துவம் கொடுத்தது. இவருக்கு அப்புறம் இப்போ இளையராஜான்னு இருந்தார். இதுக்கப்புறம் அந்தளவு முக்கியமானவங்க இல்லை. ஃபிகரேட்டிவ்னு ஒரு பர்டிகுலர் சப்ஜெக்டை வந்து முன்னோக்கி செல்லக்கூடியதில்லை. ஏன்னா நம்ம டெக்னாலஜி வைஸில் நல்லா முன்னேறிட்டோம். இப்போ கேமரா மோர் தென் ஃபெசிலிட்டிஸ் வந்தது. அந்த காலகட்டத்தில் அது கிடையாது. ஒரு ஒருத்தரோட பர்டிகுலர் இமேஜ் வேணும்னா இந்த ஓவியத்தால் தான் பண்ண முடியுன்றதை இவங்க காலகட்டத்தில் நிர்ணயிச்சதில் அவர் ஒரு மிகப்பெரிய இடத்த சேர்ந்தவர். ஆஃப்டர் ராஜா ரவிவர்மா சொல்ல போனோம். இந்த பர்டிகுலர் painting பண்ணது மிஸ்டர் எஸ்ஜி வாசுதேவன். இவர் சவுத் இந்தியன் தான், தமிழ்நாட்டிலேருந்து இப்போ மா பெங்களூரில் இருக்கார். இவரோட பர்டிகுலர் சப்ஜெக்ட்ஸ் பார்த்திங்கன்னா she series and tree of லைஃப்னு. எப்படி மரம் வந்து உங்களுக்கு திருப்பி திருப்பி அது சைக்கிளிங் ரீசைக்கிள் ஆகுமோ அந்த மாதிரி ஒரு பெண்மையும் அந்த மாதிரி பண்ணுறத அவர் மேம்படுத்தி பண்ணியிருக்காரு. இன்னொன்று டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். இவரோட ப்ரஷிங் ஸ்ட்ரோக்ஸு அவர் ரொம்ப சூதிங்காக இருக்கும் கலர்ஸு. மஞ்சித் பாவான்னு ஒருத்தர் இருக்கார் டெல்லியில், அவரும் இப்போ நம்மளோட உயிரோட இல்லை. அவரது மாதிரி இவர் வந்து எப்படின்னா கலர்ஸ் மெர்ஜ் ஆகிற விஷயமே தெரியாது. அந்த கேன்வாஸோட எப்படி பண்ணியிருக்காருன்றது அது ரொம்ப ஒரு நுணுக்கமான விஷயம். இது ஆர்ட்லேயே ரொம்ப ரியலைஸ் பண்ணுறவங்களுக்கு அது ஈஸியாக கேப்சர் ஆகும், சிலர் பண்ணி. பட் இந்த பர்டிகுலர் ஒர்க்குக்கு அவர் ஸ்ட்ரோக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காரு, சில பேலட் நைஃப் அந்த மாதிரி விஷயங்களும் யூஸ் பண்ணியிருக்காரு. பட் இவரோட நார்மல் சப்ஜெக்ட்ஸ், இவர் எதுக்கு ரொம்ப பேர் போனவர்னு பார்த்தீங்கன்னா அவரோட கேன்வாஸில் எப்படி அவர் மூவ் பண்ணார், அந்த டிராயிங்ஸை, அந்த ஸ்கில்ஸை, கலர்ஸை எப்படி கொண்டு வந்தார்ன்றதே ஒரு புதுமையான விஷயமா இருக்கும். இந்த பர்டிகுலர் ஸ்கல்ப்சர் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் இருக்கார் ஞானான்னு அவர் பண்ணியிருக்கார். இது லார்ட் கிருஷ்ணா சப்ஜெக்ட்ஸ், அது பார்த்தாலே எல்லாருக்குமே புரிதல் இருக்கும். ஒரு சிலது புரிதல் இருக்காது, அப்போ நீங்கள் தேட வேண்டியது இருக்கும், உள்ளே போய் ஆராய வேண்டியிருக்கும். உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் கேட்குற கேள்விகள், அந்த கேள்விகளுக்கு உங்களுக்கு என்ன பதில் கிடைக்கின்ற விஷயந்தான். அப்ட்ராக்ட்ஸ் மோஸ்ட்லி அப்படி தான். நீங்கள் எவ்வளோ இன்வால்மெண்ட் இருக்கீங்க ஆர்ட்டில்ன்றது முக்கியமான விஷயம்.
இந்த சிற்பங்கள் எல்லாமே எந்த காலகட்டத்தில் செய்யப்பட்டது?
இந்த சிற்பம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப பழமையானது இல்லை, இது ஆன்டிக் எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து பண்ணி ஒரு பத்து வருஷம் தான் இருக்கும். அதுக்கு வந்து ஒரு ஆன்டிக் கொடுத்தா, because இவர் வந்து வாழ்கிற ஆர்டிஸ்ட், இவர் தான் இல்லை. ஆனால் இது வந்து நம்மளுக்கு ஒரு முப்பது வருஷம் பழமையானதாக இருக்கும்.
முப்பது வருடங்கள் பழமை.
முப்பது வருடம் பழமை. இது இரநூறு வருடம் ஆனாலும் ஒன்றும் ஆகாது. கிரானைட்டில் அந்த மாதிரி அவர் சோர்ஸ் பண்ணி அதுக்கு உண்டான ஃபினிஷிங்கும் பண்ணியிருப்பாங்க. கேன்வாஸும் உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுனாலும் ரெஸ்டோரேட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் மோனோலிசா வந்து அந்த சிரிச்ச முகம் கொஞ்சம் கிராக் ஆனது இப்போது ரெடி பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி கேன்வாஸுக்கு வந்து நெவர் எண்டிங். இதுக்கு வந்து ஆயில் காலம்னு ஒரு நிர்ணயிக்கிறது இல்லை, லைஃப் லாங் போயிட்டே இருக்கும். ரெண்டாயிரம் வருடம் ஆனாலும் அதை நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா அது பாட்டில் இருக்கும்.
ஆனால் அந்த ஓவியத்தில் பார்க்கும்போது வந்து ஆங்கில எழுத்துக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு இருந்தது. இந்த ஓவியங்களில் வந்து எழுத்துக்கள் இல்லாமல் முழுவதும் வந்து அந்த உருவங்கள் வச்சே வந்து அழகாக பண்ணியிருக்காரு இல்லைங்களா?
ம் கரெக்ட்.
ரொம்பவே அருமையாக இருக்கு.
அது பார்க்குறவங்களோட கண்ணோட்டம் தான்.
ம்
இது இதுதான் முக்கியம். ஒரு நல்ல ஒரு ஒரு ஓவியருக்கு முக்கியமே அடுத்தவங்களோட அப்ரிஷியேஷன் தான்.
ம்
அவங்களுக்கு நாங்கள் பண்ணுறது புரிதல் இருந்ததுன்னா ரொம்ப சந்தோஷம். புரிதல் தான் வேணும். இது மிஸ்டர் சேனாதிபதினு, இவர் வந்து சோழமண்டல ஆர்டிஸ்ட் வில்லேஜோட பிரசிடெண்ட்டாக இருக்கார்.
ம்
இன்றைக்கி நம்மளோட இருக்க ஆர்டிஸ்ட் ரொம்ப நல்லா பண்ணுவார். இவரோட சப்ஜெக்ட்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இவர் வந்து டீட்டெயிலிங் ஆர்ட்டுன்னு சொல்லக்கூடியது, நம்ம ஃபோக்குலேருந்து மாடர்னை எடுத்துகிட்டு வந்திருப்பார். இது எல்லாமே நைன்டீன் சென்ச்சுரி பெயிண்டர்ஸ்ன்றனால எதுவுமே உங்களுக்கு நூறு வருடம் பழமையானது இருக்காது.
ம்
எல்லாமே ஒரு நூறு வருடங்களுக்குள்ளே இப்போ இருக்கிற கரண்ட்டான விஷயங்களும் இருக்குது, இதில் எல்லாமே இருக்குது.
கீழே இருக்க இந்த ஓவியத்தில் பார்த்தீங்கன்னா வந்து பச்சை நிறம் அதிகமாக தெரியுது. அதுக்கப்புறம் ஒரு சில நிறங்கள் வந்து தெரியுது. இந்த ஓவியம் வந்து என்ன சொல்ல வருது?
அவர் இயற்கையை விரும்புகிற ஒரு ஆர்டிஸ்ட். அவரோட ஓவியங்கள் எல்லாமே தனித்துவமானது. எல்லாமே வந்து அப்ட்ராக்ஷன்ஸ். எப்படின்னா மனது உங்களுக்கு உங்கள் மனது எந்த சூழ்நிலையில் அந்த படத்தை பார்க்குறீங்களோ அந்த படம் உங்களுக்கு சொல்கிற விஷயந்தான். அவர் அந்த மாதிரி உங்ககிட்டயே பதிலை விட்டுடுறாரு. கேள்வி உங்களது எதுவாக இருந்தாலும் பதில் நீங்களே தான் கண்டுபிடிக்கணுன்ற ஒரு விஷயந்தான் அப்ட்ராக்ட்ஸ். வேகமாக போகிற ஒரு ட்ரெயினில் ஒரு ஒன் ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் போகுது, அப்போது ஒரு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு இமேஜ் தெரியும், அன்பிளர்டுன்னு சொல்லுவாங்க அதை.
ம்
அந்த இமேஜுக்கு ஒரு ஃப்ரேம் போட முடியாது இல்லையா, அது உங்கள் மனதுலேருந்து போயிடும், நீங்கிடும் இந்த இந்த செகண்ட் தான்.
ம்
அதெல்லாம் இவர் ஸ்டோர் பண்ணணும்னு நினைக்கிற விஷயங்கள் தான்.
அப்ட்ராக்டே கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் தான் புரிஞ்சுது. But you need to travel. பொறுமையாக நீங்கள் அதில் போக போக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். நீங்கள் யார், என்ன பண்ண போகிறோம், அந்த மாதிரி கேள்விகளுக்கான பதிலாம் அப்ட்ராக்ட் சொல்லும்.
அடுத்த ஓவியம் பார்க்கலாமா?
ம்
இந்த ஓவியம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குடும்பமாக எங்கேயோ பயணிட்டு போகிற மாதிரி இருக்குது. எல்லாரும் வந்து மேலே பார்க்கும்போது எல்லாரும் ஒரு ஃபேமிலியாக எங்கேயாச்சும் வெளியே போகிற மாதிரி இருக்குது.
கரெக்ட்.
கீழே இருக்க ஓவியங்களும் அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து ஏதோ வேலை பார்க்குற மாதிரி இருக்குது.
ஆமாம், இது பி பெருமாள் சார்னு, இவரும் நமக்கு ஃபைன் ஆர்ட்ஸ் காலேஜில் ஒன் ஆஃப் the லெக்சரராக இருந்தார்.
இந்த ஓவியங்கள் பற்றி சொல்லுங்கள்.
ரிட்டையர் ஆகி இப்போது நம்மளோட இல்லை. இந்த பர்டிகுலர் சப்ஜெக்ட்ஸோட பேரே பயணங்கள் முடிவதில்லைன்றதான் சப்ஜெக்ட்ஸ். இந்த மாதிரி அவங்க வந்து என்னென்னா ட்ராவல் பண்ணி வேறு ஊருக்கு போய், அப்போ நாடோடிகள் தானே இருந்தாங்க, பர்டிகுலர் பில்டிங்ஸ் எல்லாம் இல்லைல்ல அந்த காலகட்டத்தை, அதை பிரதிபலிக்கிறது. எஸ்பெஷலி நம்ம சவுத் இந்தியன்ஸை போர்ட்ரேட் பண்ண விதங்கள் தான் இவர். பி பெருமாள் சாரோட ஒர்க்ஸ் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும்.
இந்த வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா வந்து வண்ணங்கள் வந்து அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க இல்லையா? இந்த வண்ணங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு சில வண்ணங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க ஸ்பெசிஃபிக்காக வந்து பயன்படுத்தியிருப்பாங்க ஹைலைட் பண்ணுறதுக்காக.
ஆமாம்,
அந்த வகையில் பார்க்கும்போது இந்த ஓவியத்துக்காக தனிப்பட்ட முறையில் பயன்படுத்திய கலர்ஸ் பற்றி சொல்ல முடியுமா?
இப்போது இருக்கிற காலகட்டத்தில் உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே அவைலபிளாலிட்டி இருக்குது. உதாரணத்துக்கு ஆயில் பேஸ்ட் அண்ட் அக்ரலிக். இது வந்து எப்படின்னா இந்த கலர்ஸ் வந்து உங்களுக்கு எண்பது வருடங்கள் தான் ஆகுது ஆயில்னு சொல்லப்படுது. அதுக்கு முன்னாடி தான் உங்களுக்கு வெஜிடபிள் கலர்ஸ்னு வெஜிடபிள்லேருந்து கலர்ஸ் இருக்குது, நேச்சுரல் சோர்ஸ் ஆஃப் கலர்ஸ் எடுக்கிறது. உதாரணத்துக்கு சார்கோல்லேருந்து கலர்ஸ் இருக்குது. இப்போ இருக்கிற இது வந்து நம்ம வந்து ஒரு புண்ணியம் பண்ண ஈரா. இன்றைக்கி வந்து நம்ம தேடி போய் ஒரு விஷயத்த பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாமே நம்ம கண்ணெதிர்க்கே ரெடி பண்ணி கொடுக்க வேண்டிய காலகட்டத்தில் இது இந்த மீடியம்லாம் ஆயில் மீடியம் தான். பட் என்னென்னா இது ட்ரை ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். ஒவ்வொரு பெயிண்டிங்கும் ஒவ்வொரு ஸ்ட்ரோக்ஸ் முடித்து அதை வச்சு அதுக்கப்புறம் டேக்ஸ் டைம். இன்றைக்கி வந்து அதை விட ஃபாஸ்ட்டாக வந்துருச்சு அக்ரலிக்ன்ற ஒரு மீடியம்.
இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே வந்து வண்ணமயமாக பார்த்துட்டோம். இங்கே பா இப்போ பார்க்குற ஓவியம் பார்த்தீங்கன்னா வந்து வண்ணங்கள் எதுவும் இல்லாமல் வெறும் ஒரே ஒரு கலரை மட்டும் யூஸ் பண்ணி ஒரு அழகான ஒரு உருவத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த ஓவியத்தை பற்றி சொல்லுங்கள்.
இவர் தான் மிஸ்டர் சந்தன்ராஜ், ஏபி சந்தன்ராஜ்னு. ரொம்ப நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோரில் இந்தியன் art வந்து வரைதலுக்குன்னு அவார்டுன்னு நிர்ணயிச்சது இந்தியன் அரச அரசாங்கத்தால். அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கின ஒரு ஓவியர் இவர் சந்தன்ராஜ் சார். இவரோட கோடுகள் அந்த லைன்ஸுக்கு அவ்வளோ மிகப்பெரிய ஃபேன்ஸுன்னு சொன்னால் எம் எஃப் ஹுசேன்லாம் இருக்கார். அவர்லாம் இவருக்கு அப்புறம் வாங்கினார் இந்திய அரசாங்கத்தால். அவருக்கெல்லாம் பிடிச்ச ஒரு ஆர்டிஸ்ட்னால் இவரை தான் சொல்லுவாங்க. இவரோட ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இன்றைக்கி பெரிய பெரிய ஜாம்பவான்னு சொல்லக்கூடிய வரைபட உலகத்தில் இவர்கிட்டேருந்து வந்த ஸ்டூடெண்ட்ஸ் தான்.
இது வந்து இவரோட லெட்டரில் பண்ண ஒரு ஓவியம், ரெண்டாயிரத்தி அஞ்சில் பண்ணியிருக்காரு.
பார்க்கறதுக்கே ரொம்ப வியப்பா இருக்கு அந்த ஓவியங்கள்.
ஆமாம்,
ஒவ்வொரு லைனும் போட்டிருக்காரு. அந்த லைன்லலாம் ஒருமிச்சு பார்க்கும்போது ஒரு முக அமைப்பு வந்துருச்சு.
கரெக்ட்.
ரொம்பவே அழகா இருக்கு. இதுல ஒரு பெண் வந்து சிம்மாசனத்துல வந்து உட்காந்துட்டு இருக்க மாதிரி ரொம்பவே அழகா இருக்கு. இந்த ஓவியத்தையும் அவர் தான் வரைஞ்சாரா?
இல்லை, இது வந்து ஜி சுப்பிரமணியம்னு இவர் வந்து ஆக்சுவலாக இவர் காலகட்டத்தில் இவர் சவுதியில் ஒர்க் பண்ணிட்டார்.
ம். ம்.
அங்கே இருக்கும் போது அவர் நிறைய விஷயங்களை மிஸ் பண்ணார். நம்ம தமிழ் கலாச்சாரத்தை சேர்ந்தது, மரபு சார்ந்த விஷயங்கள்லாம் அவர் மிஸ் பண்ணதை அவர் ஓவியங்களாக அங்கே பண்ணார். அர அரபு நாடுகளில் இருக்கனால மன்னர்கள் ஆட்சி முறையில் சில விஷயங்களை அவர் ம மறந்துருப்பார். அது வந்து இவர் அதை பிரதிபலிச்சிருக்கார். எங்கள் ஊர் பொண்ணுங்களே வந்து ஒரு அரசி தான், அந்த மாதிரி ஒரு விஷயங்களை அவர் மனசில் தாக்கத்தை ஏற்படுத்தி அதில் வரைஞ்ச ஓவியங்கள் தான் இது.
ம். ம். இந்த ஓவியத்துல பயன்படுத்தியிருக்க வண்ணங்களும் வித்தியாசமா இருக்கே, அதை பத்தி சொல்லுங்களேன்.
ஆமாம், இது வந்து அவர் வந்து நார்மலாக ஆயில் மட்டும் யூஸ் பண்ணல, அவர் வந்து மிக்ஸ்டு கலர்ஸ் யூஸ் பண்ணியிருக்காரு. அவர் அந்த ஸ்ட்ரக்சர் க்ரியேட் பண்ணுறதுக்காக சில ஃப்ளோரசன்ஸ் கலர்ஸ் யூஸ் பண்ணியிருக்காரு. அந்த ஃப்ளோரசன்ஸ் கலர்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஸ்கெட்சு இது மாதிரி விஷயங்களில் கிடைக்கும், அதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காரு.
ம்.
லிமிட்டெட் சோர்ஸ் சொல்லுவாங்கள்ல, அந்த சோர்ஸ்லேயே கூட ஒரு அழகான ஓவியத்தை பண்ண முடியுன்றது.
ம்.
இது தவிர இப்போது வந்து அவர் கொலாஜில் ரொம்ப நல்லா பேர் எடுத்துகிட்ருக்காரு.
நம்ம ஓவியம் வரையும் போது பயன்படுத்துகிற எல்லா கலரையும் வச்சு ஒரு ஓவியம் வரைஞ்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கு இந்த ஓவியம். இதை பத்தி சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம், இது பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இவர் டைட்டில் கொடுத்துருக்கிறது வந்து மிஸ்டிக் லேண்டுன்னு, கே எம் ஆதிமூலம் சார். இவர் ரொம்ப ஜாம்பவான ஆர்டிஸ்ட், ரொம்ப தன்மையானவரும் கூட. இவர்கிட்ட இவர் painting மாதிரி அவரும் அவ்வளோ மிருதுவான ஆள். இந்த பர்டிகுலர் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேலட் லைஃப்பில் யூஸ் பண்ணியிருக்காரு. ஸ்ட்ரோக்ஸ் வந்து என்லார்ஜ்மெண்ட் தெரியறதுக்காக. இந்த படம் பண்ணி நாற்பத்தஞ்சு வருடம் முடிஞ்சிடுது. இன்னும் நம்ம கூட ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் இருக்குன்னா அவர் அந்த ஓவியத்தன்மைகள் தான். அவரோட தான் இந்த ஹனுமானம். அவரோட கிங் சீரீஸ்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். காந்தி, மகாத்மா காந்திலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்குது. நெதர்லாந்து மியூசியம் அந்த மாதிரி யூரோப்பியன் கண்ட்ரிஸ்லேயும் இவரோட ஆதிக்கம் இன்னும் இருக்குது. ரொம்ப நல்லா பண்ணுவார்.
ஆமா, ஒரு ஓவியத்துல வந்து எல்லா கலரையுமே வந்து பயன்படுத்தி பண்ணியிருக்காரு. ஒரு ஓவியத்துல வந்து வண்ணங்கள் எதுவும் இல்லாம ரொம்பவே அழகா வந்து அனுமாரை வந்து வரைஞ்சிருக்காரு.
ஆமாம் ஆமாம், இவரது நிறைய இருக்குது. ஆக்சுவலாக நம்மளுக்கு கிடைச்ச சோர்ஸில் இந்த ரெண்டு பர்டிகுலர் தான் கிடைச்சது.
ம்.
இவரோட லைஃப் ஹிஸ்ட்ரி அண்ட் இவர் ட்ராவலிங் பார்த்தீங்கன்னா இவர் பண்ணாத சீரீஸ் இல்லை, எல்லாத்துலேயுமே அவர் ஜாம்பவான்.
ம்.
நம்மளுக்கு எல்லாமே கிடைக்காது.
ம்.
இவர் ரெண்டாயிரத்தி எட்டில் இறந்துட்டார். ரொம்ப லிமிட்டட் சோர்ஸ் ஆஃப் பெயிண்டிங்ஸ் தான் இப்போ அவைலபிள். இதை வந்து கண்காட்சிக்காக நாங்கள் கலெக்ட் பண்ணுறதுக்கே ரொம்ப கடினமாக தான் இருந்தது. ஆனால் இங்கே இருக்கிற மக்களுக்கு இவர் தெரியணும். இவர் நிறைய பேர் பார்த்துருக்காங்க, இவரது கிடைக்காதா பார்க்கறதுக்கு.
ம்.
ரொம்ப art ஃபீல்டில் art லவ்வர்ஸ் இருக்காங்க. இப்போது நெக்ஸ்ட்டு செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க காலேஜில். அவங்களுக்குலாம் ஆதிமூலம் சார் தெரியும். ஆதிமூலம் சார் ஃபோட்டோகிராஃபியில் பார்த்துருக்காங்க, அவர் படங்கள் வந்து புக்கில் பார்த்துருக்காங்க. ஆனால் நேரில் பார்க்க வாய்ப்பு இல்லை. அந்த ஒரு வாய்ப்பு யூஸ் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் போட்டிருக்கோம்.
ம்.
அவங்கள மாதிரி ஆளுங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, தேடுறாங்க, எங்கேயுமே எங்களால் பார்க்க முடியலன்னு சொல்லும் போது இந்த மாதிரி ஒரு கண்காட்சி அவங்கள மாதிரி ஆட்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
இது மிஸ்டர் ஆந்தனி தாசன். இவரும் பிரின்ஸிபலாக இருந்தார் சென்னை ஆர்ட்ஸ் காலேஜில்.
ம்.
இவர் ரொம்ப ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா இவரோட ஃபிகரேட்டிவ் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. அதாவது முக அனுப்பு ராஜா ரவிவர்மா காலத்தில் எப்படி வந்து அப்போ வந்து பிரிட்டிஷ் ரொம்ப ரூல் பண்ணாங்க, பிரிட்டிஷ் நிறையா பண்ணியிருப்பார்.
ம்.
அவர் நம்ம இந்தியன் சப்ஜெக்ட்ஸு ரொம்ப கம்மியாக பண்ணாங்க.
ம்.
இவருக்கு அப்படி இல்லை, இவருக்கு ஃப்ரீடம் கிடச்சது நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோருக்கு அப்புறம் தான் இவங்க நல்லா பெயிண்ட் பண்ணுவாங்க. இவர் அந்த மாதிரி ஃபிகரேட்டிவில் ரொம்ப நல்லா பண்ணிப்பார். அந்த முகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அளவு டீட்டெயில் இருக்கும். இந்த பர்டிகுலர் ஒர்க்கை அவர் லேண்ட்ஸ்கேப்போட ஒரு பெண்ணை பண்ணியிருக்கார். அவர் வெறும் பெண்மையை மட்டுமே நிறையா பண்ணியிருக்கார். அதில் ரொம்ப நல்லாயிருக்கும். எங்களுக்கு இந்த கிடைக்கல, இந்த இது சோர்ஸ் பண்ண நிறைய கிடைக்கல, ஒன்று தான் கிடைச்சது. அது அந்த மாதிரி கிடைச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். பார்வையாளருக்கு ஈஸியாக புரியும். சில விஷயங்கள் அப்ட்ராக்ட்ஸை அவங்க கஷ்டப்பட்டு புரிய வைக்கணும், அவங்க தேடி போய் அதில் ரொம்ப நேரம் செலவழித்து அதை பார்க்கணும். சில விஷயம் அப்படி இருக்காது. உங்கள் கண் பார்க்கும் போதே ஒரு சொல்லிடும், ஓ வா எவ்வளோ நல்லா இருக்கே, எப்படி பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி இருக்கும். சிலதை நீங்கள் தேடி போகணும். இவரோட ஓவியங்கள்லாம் நீங்கள் பார்க்கும் போதே ரசிச்சிடலாம், எல்லாராலையும் ரசிக்க முடியும்.
இது வரைக்கும் நம்ம பார்த்த ஓவியங்கள் எல்லாமே வந்து ஒரு விதமான வந்து மகிழ்ச்சி உணர்வை வந்து வெளிப்படுத்தும் விதமாக இருந்தது. இந்த ஓவியம் பார்க்கும்போது வந்து ரொம்பவே இருட்டா ஒருத்தர் வந்து சோகமாக உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. இந்த ஓவியத்தை வந்து யார் வரைஞ்சது, என்ன கான்செப்ட்?
இது வந்து யூசப் அரக்கல்னு. இவரும் ராஜா ஃபேமிலியை சேர்ந்தவர், கேரளாவில் பிறந்து கர்நாடகாவில் வாழ்ந்தவர். இவர் ஓவியங்கள் பார்த்தீங்கன்னா யூரோப்பியனோட தாக்கம் ரொம்ப இருக்கும். அவங்களது எல்லாமே இந்த மாதிரி கலர்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த தாக்கத்தில் பண்ணதான். சிலது வந்து பார்த்திங்கன்னா ரெம்பிராண்டோட அவரோட இன்ஸ்பிரேஷன்ஸ் நிறையா இருக்கும். யூரோப்பியன் ஆர்டிஸ்ட் தான் வந்து ஒரு காலகட்டத்தில் ரொம்ப சிறந்து இருந்தாங்க. அதான் உதாரணத்துக்கு சார் டாவின்சியை பண்ணி எடுத்துக்கோங்களேன். அவர் பதினாறாம் நூற்றாண்டுலேயே பைசைக்கிளிங் வந்து படம் வரைஞ்சிட்டார். பட் அப்போது பீப்புள் கனெக்ட் அவர் ஒரு பைத்தியகாரத்தனமாக பார்த்தாங்க, இந்த மாதிரி இருக்குமான்னு. ஆனால் அதுக்கு வந்து இரநூறு முந்நூறு வருடங்கள் கடந்த பிறகு வார்னர் பிரதர்ஸால் அந்த பைசைக்கிளிங் வந்து பண்ண முடிஞ்சது. The man can ஃப்ளைன்னு அவர் அப்பயே சொல்லிட்டாரு. எப்படி ஒரு மனுஷனால் பறக்க முடியுன்றது நிறைய பேரோட கேள்விகள். அப்போது எல்லாம் சிரித்தாங்க அவரை பார்த்து, இந்த மாதிரி ஒரு முட்டாள்தனமாக இருக்குன்ற மாதிரி அவரை நினச்சாங்க. ஆனால் அவர் வரைஞ்ச அந்த பிளெயினோட டயக்ராம் பண்ணுறதுக்கு நானூறு வருடம் எடுத்து இன்றைக்கி the man can fly, it's simple, ஒரு மனிதனால் பறக்க முடியுன்றதை அவர் அன்றைக்கே பண்ணிட்டார்.
யூரோப்பியன் ஆர்டிஸ்டோட தாக்கம் இவருக்கு ஏன் வந்ததுன்னா, இவரும் அதை நோக்கி நிறைய பயணப்பட்டிருக்காரு. எப்படி அப்சர்வ் பண்ணணும், எப்படி நம்ம ஃப்யூச்சருக்கு என்ன சொல்லலாம் ஒரு painting மூலியமா, அந்த தாக்கம் இவர் இவர் படங்களில் நிறையா இருக்கும். இது மிஸ்டர் ஜி ராமனோட ஒர்க்கு. ஜி ராமன் வந்து லெக்சரராக இருந்தார் நம்ம ஃபைன் ஆர்ட்ஸ் காலேஜில். இவர் ஓவியங்கள் பார்த்திங்கன்னா ஃபோக் சீரீஸை சேர்ந்தவைகள். தமிழ்நாடு ஃபோக் ஆர்ட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த கோடுகள் மூலியமாக போடக்கூடிய ஓவியங்கள் தான் இவர். அதில் இவர் மாடர்ன் கலக்கும் போது அவரோட colours theme and appealing and handling the colours, இவரோட டிராயிங் எல்லாமே ஒரு புதுமை படைச்சிருக்கு. இவர் பார்த்தீங்கன்னா இந்தியன் கவர்மெண்ட்டில் இருக்கிற நேஷ்னல் gallery ஆஃப் மாடர்ன் ஆர்ட்டில் இவரோட பொக்கிஷமாக இவர் கலெக்ஷன்ஸ் இருக்குது. நிறைய யூரோப்பில் இருக்குது. இவர் ஓவியங்கள் எல்லாமே ஒரு இவர் கண்ணோட்டத்தில் வித்தியாசமாக இருக்குது. இந்த பர்டிகுலர் சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் பறக்கிறாரு, அவரோட அவர் வாகனமும் சேர்ந்து அவர் கூட விளையாடுற மாதிரி ஒரு ஜாய்ஃபுல்லான ஒரு சப்ஜெக்ட் தான். ஒரு மனதுக்கு சந்தோஷத்தை கொடுக்குற ஒரு சப்ஜெக்ட். அவர் கையில் அந்த லட்டு எடுத்துகிட்டு போகிற மாதிரி, அந்த எலி துரத்திட்டு போகிற மாதிரி.
இந்த ஓவியத்துல உன்னிப்பா கவனிக்கும் போது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கோலங்கள் தெரியுது.
ஆமாம்,
சின்ன சின்ன கோலங்கள் வச்சு முழுமையா பார்க்கும்போது வந்து விநாயகர் தெரிகிறாரு.
கரெக்ட். இவர் அதான் நம்ம தமிழ்நாடு ஃபோக் ஆர்ட்டை பொறுத்த வரையும் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு art ஃபேமஸாக இருக்கும். உதாரணத்துக்கு கலம்காரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு ஒவ்வொருன்னு சொல்ல மாதிரி நம்ம தமிழ்நாட்டுக்கு இந்த மாதிரி கோடுகளை வச்சு இந்த ஃபோக் ஆர்ட்டுன்றது தமிழ்நாட்டுக்கு உண்டான சரி. அதில் இவர் புதுமையை எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இது மிஸ்டர் ஜி ராமன் ஒர்க் தான். இது ரெண்டு நம்ம பார்த்தது வந்து கேன்வாஸ்.
ம்.
கேன்வாஸுக்கு சில ப்ரொடக்ஷன்ஸ் போட மாட்டாங்க இந்த மாதிரி. இது டாப் ஆஃப் the acrylic போட்டிருக்காங்க, ஆனால் தேவையில்லை. கேன்வாஸ் நீட் ஏர் பிரெத்துன்னுவாங்க.
ம்.
ஒவ்வொரு கேன்வாஸும் அந்த காற்றை சுவாசிக்கும், அப்போ அது கெட்டு போகிற தன்மை இருக்காது. ஒரு ஃபங்கஸோ பூஜை காலனோ அது பிடிக்காது. பேப்பர் ஒர்க்குக்கு definitely we need to cover a glass. இந்த மாதிரி ஒரு ஒரு பொருள் தேவைப்படுது.
ம்.
அது அக்ரிலிக் ஷீட்டாக இருக்கலாம், கிளாஸாக இருக்கலாம், ஏதாவது ஒரு பொருள் வந்து அதை நம்ம நான் ரிஃப்ளெக்டிவ் கிளாஸஸ் இருக்குது. இவர் வந்து கிளாஸ் போட்டிருக்காரு. ஏன்னா அந்த தன்மை, அந்த அவரோட ஓவியம் வந்து நேராக பார்க்குறவங்களுக்கு தெரியணுன்றதுக்காக போட்டிருக்காரு. இப்போ ப்ரொடக்ஷன் இல்லைன்னா நார்மலாக எந்த ஒரு இப்போ தண்ணி பட்டாலுமே இது வீணாயிடும். கேன்வாஸ் அப்படி இல்லை.
ம்.
நீங்கள் தண்ணி பட்டாலுமோ இல்லை எனி கிளைமேட் வந்தாலுமே அது அதை அதோட நீ நேச்சுரல் ரிசோர்ஸை வந்து திருப்பி எடுத்துக்கும். நீங்கள் திருப்பி வெட் அதை ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் நல்ல இடத்துல வச்சிங்கன்னா திருப்பி அதே தான் இருக்கும், அந்த ஓவியம் கெட்டு போகாது.
ம்.
பட் உங்களுக்கு வாட்டர் ரிசோர்ஸ் பண்ண இந்த ஓவியம் பார்த்தீங்கன்னா வாட்டர் கலரில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த water colour pen and ink, Indian ink use பண்ணி அவர் டயக்ராம் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி பெயிண்டிங்க்கு நம்ம ப்ரொடக்ஷன் கண்டிப்பாக தேவைப்படும். இந்த ஒர்க்குமே பாருங்கள், ஒரு காமதேனுல பிள்ளையார் போயிட்டு அம்பு விடுற மாதிரி ஒரு அவரோட இமேஜினேஷன் வித்தியாசம் இருக்குது.
ம்.
காமதேனு வந்து சாஃப்ட் நேச்சர், ஆனால் அதுவுமே அட்டாக்கிங் மோடில் இருக்குது. அதுதான் ஆர்டிஸ்டோட ஃப்ரீடம். இவர் மிஸ்டர் ஜேகே ஜெயக்குமார்னு. ஜேகே வந்து art டைரக்டராக இருந்தார். முந்நூற்றம்பது படங்களுக்கு மேலே art டைரக்டர் பண்ணியிருக்கார். தமிழ்கள் நிறைய கமலஹாசன் படம், விஜயகாந்த் சார் படம், நிறைய படம் பண்ணியிருக்காரு. இவரோட ஓவியம் எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட் ஃபார்மேஷன் சொல்லக்கூடியது. எப்படின்னா, இவர் கற்றுக்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா, இவருக்கு இந்திய அரசாங்கத்தால் ஸ்காட்லாந்து அனுப்பிச்சு படிக்கும் போதே அங்கே ஓவியத்துறையில் பண்ண சொன்னது. ஸோ யூரோப்பியன் டச் இவரில் இருக்கும்.
அடுத்த ஓவியங்கள் பார்க்கலாமா?
இந்த ஓவியங்கள் பார்த்தீங்கன்னா வில்லேஜ் மூக்கியான அவரும் இப்போ நம்மளோட இல்லை, அவரோட புல்ஸ் இந்த காளைகளை வந்து எந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதோ அந்த மாதிரி எல்லாமே பண்ணியிருப்பார். அவரோட கண்ணோட்டத்தில் அந்த காளைங்களோட ஃபோர்ஸு, அமைதி, அதுங்க அதுங்களோட சந்தோஷம் நிறையா அந்த மாதிரி பண்ணியிருப்பார். கலர்ஸு கலர் இல்லாமல் பேர்லேயே வில்லேஜ் முக்கியம் இருக்கிறதுனால அந்த வில்லேஜோட முக்கியமான விஷயமான காளை விவசாயத்துக்கு யூஸ் பண்ணுறதுனால அவர் அந்த சப்ஜெக்டை ரொம்ப நல்லா பண்ணியிருப்பார். இந்த பர்டிகுலர் ஒர்க் பண்ணவர் வந்து ஜேஎம்எஸ் மணின்னு. இவர் வந்து பதாமி சீரீஸ், இந்த பர்டிகுலர் சீரீஸ் இவரும் நிறைய சீரீஸ் பண்ணியிருக்காரு. அதில் இது இந்த பதாமி சீரீஸுக்கு இவர் அவார்டு வாங்கியிருக்காரு. நிறைய அவார்ட்ஸ் கொடுப்பாங்க, நேஷ்னல், இன்டர்நேஷ்னல் அந்த மாதிரி அவார்ட்ஸு. ஒரு ஓவியம் இருக்குது, அந்த இதில் இவர் இந்த பர்டிகுலர் சீரீஸ்க்கு அவார்டு வாங்கியிருக்காரு பதாமி சீரீஸ். பதாமி சீரீஸில் அவரோட ஐடென்டிக்கல் என்னென்னா ஒரு ரூஸ்டர்ஸ் இருக்கும், இந்த கோ இந்த சேவல் இருக்கும் எப்பயுமே, அந்த சேவல், அப்புறம் ஒரு பனானா கடை தொங்கு இருக்கும், அந்த கடை பின்னாடி இருக்கும் ஒரு லேடி இருப்பாங்க, Rajasthani lady or Rajasthani men.
ம்.
இது இதுதான் ஒரு சப்ஜெக்ட்ஸாக இருக்கும். இந்த பர்டிகுலர் சப்ஜெக்ட் தான் அவர் அவார்டு வாங்கியிருக்காரு. இந்த பர்டிகுலர் ஒர்க்கு எம்எஸ் சூசைராஜ்னு, இது வந்து பும்பும் மாடு அழிஞ்சு வர இந்த விஷயத்த அவர் அவரோட பார்வையில் சொன்னது தான்.
ம்.
இப்போ ஒரு நகரத்தில் வாழ்கிற ஒரு மனுஷன் வந்து இந்த ஓவியத்தை பார்த்தான்னா அவனுக்குள்ளே ஒரு தாக்கம் ஏற்படும்ல, இவங்களோட வாழ்வியல் முறை எப்படி, இவங்களுக்கு சோர்ஸ் ஆஃப் இன்கம் எப்படி, இவங்க வந்து இந்த மாதிரி பர்டிகுலர் டைமில் தானே வராங்க, அப்போது அவங்களோட எர்னிங்ஸ் எப்படி இருக்கும், இதெல்லாம் ஒரு தாக்கமாக ஏற்படுத்துறதுக்காக பண்ண ஒரு ஓவியம் தான். இப்போ இதை பார்த்தாங்கன்னா ஒரு சராசரி ஒரு காமன் பார்க்குறாருன்னா இவங்களுக்கு எந்த வகையில் நம்ம ஹெல்ப் பண்ணலான்ற ஒரு தோணும் இல்லையா, அதெல்லாம் சேர்த்து பண்ணுறது தான் ஒரு ஓவியம்ன்றதே உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணும்.
ம்.
பாம்பேயில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இருந்தார், நிதின் உட்கேன்னு. அவர் வந்து சைல்டு லேபருக்காக அவர் ஓவியங்கள் எல்லாமே சின்ன பையன் டீ கடையில் டீ கொடுக்கறது, சின்ன குழந்தை பலூன் விற்கிறது ரோட்டோரமாக, இதெல்லாம் ரொம்ப வருஷமாக பண்ணியிருந்தார்.
ம்.
அப்புறம் கடந்த ரெண்டாயிரத்து வருடங்களில் பார்த்தீங்கன்னா அந்த கவர்மெண்ட்டே ஒரு ஒரு பார்வையாளர் க சராசரியாக போய் இது கிடையாது, இது கூடாதுல்ல, படிப்பு எல்லாருக்கும் தேவையே, இந்த குழந்தை சிறார்கள் ஏன் வேலைக்கு வைக்கிறாங்கன்னு சொல்லி அந்த காலகட்டத்தில் அந்த பெயிண்டிங்கால் அப்சர்வ் பண்ணி கவர்மெண்ட்டே ஸ்டாப் பண்ண ஒரு விஷயந்தான்.
ம்.
ஸோ painting அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு தேடல் இருக்கும், ஒரு ஒரு பாசிட்டிவ் விஷயம் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ஒரு புள்ளியாக இருக்கும் அது. இந்த ஓவியம் பண்ணது மிஸ்டர் முரளிதரன், கே முரளிதரன். அவரது வந்து ஃப்ளோரசன்ஸ் கலர்ஸ் யூஸ் பண்ணியிருப்பார்.
எந்த எந்த மாதிரி பேக்ரவுண்ட் வால் வேணா இருக்கலாம். என் படம் வந்து அந்த பளிச்சுன்னு கலர்ஸ் இருக்கும் இல்லையா, அதை யூஸ் பண்ணியிருப்பார்.
ம்.
உதாரணத்துக்கு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த லக்ஷ்மியும் சரஸ்வதியும் பாருங்கள், அவர் அவரோட பாயிண்டில் இருக்கும்.
ம்.
லக்ஷ்மியும் சரஸ்வதிக்கும் உருவம் கொடுத்தது உங்களுக்கே தெரியும், ராஜா ரவிவர்மா தான்ட்டு. எட்நூற்றி அதுக்கு முன்னாடி உங்களுக்கு உருவ வழிபாடு இல்லை, அது ஸ்கல்ப்சர்ஸ் இந்த மாதிரி ஃபார்மேஷனில் இருந்தது. ராஜா ரவிவர்மா தான் ஒரு லக்ஷ்மி இப்படி தான் இருப்பாங்கன்னு அந்த தாமரை இதெல்லாம் போட்டுட்டு வரைஞ்சவர்.
அதுவும் இந்த ஓவியத்துல பார்த்தீங்கன்னா வந்து நிறைய தமிழ் சொற்கள் வந்து பார்க்க முடியுது.
ஆமாம், கரெக்ட்.
ஆக்சுவலாக நான், கிளி அந்த மாதிரி வந்து தமிழ் வார்த்தைகள்லாம் வந்து அழகா அந்த பூக்களுக்கு இடையில இடையில எழுதியிருக்காரு.
ஆமாம், இவர் தமிழ் மேலே உள்ள பற்று தான். இவரோட ஓவியத்தில் கூட பாருங்கள், அவர் சைன் பண்ணதும் தமிழில் தான் போட்டுருவார், முரளிதரன்.
ஆக்சுவலாக மற்ற ஓவியங்கள் பார்க்கும்போது இந்த ஓவியத்தை யார் வரைஞ்சாங்கன்னு சொல்லிட்டு எளிமையாக பார்க்க முடியாது. ஏன்னா வந்து அவங்களுடைய சைன் பார்த்தீங்கன்னா வந்து யாருக்கும் புரியாத வண்ணத்துல சின்னதாக போட்டிருப்பாங்க. இவர் வந்து அழகா வந்து முரளிதரன்னு போடும்போது ஓகே இவர் வரைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எளிமையாக வந்து எல்லாராலையும் வந்து பரிச்சயமாக பார்க்க முடியும் இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக மேம், கண்டிப்பாக.
இந்த மூன்று ஓவியங்களும் பார்க்கறதுக்கு வந்து ஒரே மாதிரி பேட்டர்ன்ல இருக்கு. இந்த மூன்று ஓவியங்களும் வரைஞ்சது ஒரே ஒரு ஓவியர் தானா?
ஆமாம் மேம், இவர் நவீன ஓவியத்தில் இப்போது ரொம்ப புகழ் பெற்றவர் மிஸ்டர் ஓவியம் விஸ்வம்னு இவர் பேர். இவர் ஓவியம் எல்லாமே ரொம்ப ஐ கேச்சிங்காக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும், ஸ்ட்ரோக்ஸ் எல்லாமே புதுமையாக இருக்கும். நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தெரியுதுன்றது தான். இப்போ நீங்கள் இது பார்த்தீங்க, என்ன தெரியுது?
எனக்கு ம்.
அவர் கேள்விகளை அப்படி தான் விட்டுருவார் ஒவ்வொருத்தர். இப்போ எங்ககிட்டயே ஒரு நாலஞ்சு பேர் வந்தாங்க, ஒவ்வொருத்தர் சொன்னாங்க இது வந்து பிள்ளையார் மாதிரி இருக்குது, அது அது தும்பிக்கை மாதிரி இருக்குது, இது காது மாதிரி இருக்குது, அந்த மாதிரி நீங்கள் பார்க்க பார்க்க தான் ஒரு ஓவியத்தில் ஒரு வந்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைமென்ஷன் தெரியும், ஒரு பில்டிங் ஸ்கேப் தெரியும்.
ம். ம்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குதிரையோட அமைப்பு தெரியும், அது கால் வச்சிட்ருக்கு, இப்படி நின்றுட்டுருக்கு, அந்த மாதிரிலாம் நீங்கள் இன்வால்வ் ஆகிறது தான்.
ம்.
நாங்கள் சொல்கிறத விட உங்கள் கண்ணோட்டத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் பார்க்க பார்க்க கண்டிப்பாக இதில் ஒரு நிறைய விஷயங்கள் தெரியும். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மாற்றங்கள் தெரியும். நீங்கள் வீட்டில் இருந்து பார்க்குறீங்க இந்த ஓவியத்தைனா அந்த ஓவியம் உங்களோட பேசும்.
ம். எனக்கு பார்க்கறதுக்கு வந்து ஒரு பிரிட்ஜு மேலே வந்து ஒருத்தர் வந்து வேடிக்கை பார்க்குற மாதிரி இருக்கு.
ம்,
ஏணி போன்ற ஒரு அமைப்பும் எனக்கு தெரியுது.
கரெக்ட். அதுதான் அந்த மாதிரி விஷயங்கள் தான் இந்த அப்ட்ராக்ட்ஸே அப்படி தான். உங்கள் மனதோட இன்னைக்கு இது தெரியுதுல்ல, நீங்கள் ஒரு ரெண்டு நாள் கழித்து வந்து இந்த painting வேறு ஒரு டைமென்ஷனில் உட்காந்து பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு இன்னொரு விஷயத்தையும் சொல்லும்.
ம்.
உங்கள் மனது எதை எதை நோக்கி பயணப்படுதோ அப்போது ஒரு சொல்லக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த அப்ட்ராக்ட்ஸ். அதில் இவர் கை தேர்ந்தவர். இவர் நிறைய கேலரிஸ் வந்து இவர் புக்டு, இவர் ஃபுல். இப்போ டெல்லிலாம் இவருக்கு வந்து பெயிண்டிங்ஸ் கேட்டு அவங்க ரொம்ப ஈடுபாடோடு இவர்கிட்ட கேட்டுட்ருக்காங்க.
ம்.
பட் இருந்த போதிலும் நம்மளுக்கான நட்பு ரீதியாக ஒரு, அதான் மிஸ்டர் இர்ஃபானுக்கு ஒரு முப்பது நாற்பது வருடங்களாக தெரியும், எனக்கு ஒரு இருபது வருடமாக தெரியும். அந்த ஒரு நம்பிக்கையில் நட்புக்காக கொடுக்கப்பட்ட ஓவியங்களாம். இங்கே இருக்கிற உயிரோடு இருக்கிற எல்லா ஆர்டிஸ்டுமே எங்களுக்கு தெரிஞ்சவங்க.
ம்.
இந்த நட்பு ரீதியாக சரி, இத்தனை வருஷமாக இவங்க ஓவியத்துறையில் ஆட்களை வச்சு நிறைய புதுமைகளை செஞ்சுட்டே இருக்காங்க, இவங்களுக்கு நம்ம சேர்ந்து பண்ணோம். இது வித்தவுட் ஆர்டிஸ்ட் சப்போர்ட்டும் சரி, இந்த கிளைண்ட்ஸ் அண்ட் பையர்ஸோட சப்போர்ட்டும் இல்லாமல் இந்த ஷோ ஒரு பாசிபிலிட்டி இல்லை.
நாங்கள் அதுக்கான வேலை செஞ்சுருக்கோம், இல்லைன்னு சொல்ல.
ம்.
ஆனால் எங்களை மீறியும் அவங்களோட ஒரு ஒரு சப்போர்ட் இல்லாமல் இது முடிஞ்சிருக்காது. இத்தனை ஆர்டிஸ்ட்க்கும் நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம் இந்த நேரத்தில். அண்ட் எங்கள் கிளைண்ட்ஸு, பையருங்க வாங்கியிருக்கவங்க கொடுக்க கொடுக்கலனா இந்த ஓவிய இந்த கண்காட்சி இவ்வளோ நல்லா இருந்திருக்குமான்றது ஒரு கேள்விக்குறி தான்.
ம்.
நான் இந்த நேரத்தில் எல்லாருக்குமே நன்றி சொல்லணும். பார்வையாளர்கள், ஸ்டூடெண்ட், art ஸ்டூடெண்ட்ஸு.
அது மட்டும் இல்லாம ஓவியங்களை வந்து பராமரிக்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அந்த ஓவியத்தை ஓவியத்துடைய வண்ணங்கள் வந்து எந்த விதத்துலையும் வந்து எந்த பாதிப்பும் ஆகாத வகையில வந்து முழுமையான முறையில வந்து பாதுகாக்கணும். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு ஓவியத்தை பத்தியும் வந்து அவ்வளோ விஷயங்கள் பொறுமையா வந்து இதை வந்து இவர் வரைஞ்சாரு, இவர் இந்த காலகட்டத்துல வரைஞ்சாரு, இந்த மாதிரியான ஓவியங்கள் வந்து இந்த மாதிரி வண்ணங்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு முதற்கொண்டு ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து ரொம்பவே பொறுமையா எங்களுக்கு சொல்லிட்டு இருந்தீங்க. இந்த ஓவியங்கள்லாம் பார்க்கும்போது நிறைய ஓவியங்கள் வந்து வண்ணமயமா இருந்தது. ஒரு சில ஓவியங்கள்ல வந்து வண்ணங்கள் இல்லை. அதாவது வாழ்க்கையில இன்பமும் இருக்கும், துன்பமும் இருக்கும். அந்த விஷயத்தை வந்து இந்த ஓவியங்கள் எல்லாமே வந்து சொல்ற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது. இவ்வளோ நேரம் வந்து எங்களுக்காக ஒவ்வொரு ஓவியத்தை பத்தியும் விளக்கமா சொன்னதுக்கு ரொம்பவே நன்றி.
நன்றி மேம்.